இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம் என்று பெலிஸ்தரின் ராஜாவாகிய அபிமெலேக்கும் அவனுடைய சேனாதிபதியும் அவனுடைய நண்பனும் ஈசாக்கோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார்கள். ஈசாக்கு அந்த பெலிஸ்தரின் தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனாலே அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரர் இருந்ததுனால பெலிஸ்தர் அவன் மேலே பொறாமை கொண்டு ஆபிரகாமுடைய நாட்களிலே அவனுடைய வேலைக்காரர் வெட்டின அந்த கிணற்றை எல்லாம் அவங்க தூர்த்து போட்டாங்க. அபிமெலேக்கு ஈசாக்கை பார்த்து, நீ எங்களை விட்டு போய்விடு, நீ எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்று சொன்னபோது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே வந்து குடியிருந்தான். அங்கு ஆபிரகாமுடைய நாட்களிலே வெட்டின அந்த துறவை திரும்பவுமாக அந்த கிணற்றை தோண்டி அங்கு சுரக்கும் நீர் ஊற்ற பார்த்த உடனே அந்த கேராரின் ஜனங்கள் திரும்பவுமாக வந்து அதை குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள். அவன் வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்தும் அவர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள். மூன்றாவதாக அவன் ஒரு கிணறை வெட்டின போது அதில் தண்ணீர் வந்தது. அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணலை. அப்போ இப்பொழுது கர்த்தர் நம்ம தேசத்திலே பலுகும்படிக்கு நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். இப்பொழுது ஈசாக்கு பெயெர்செபாவுக்கு வந்து அங்கு குடியேறி இருந்தபோது அன்று ராத்திரியிலே கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று தேவன் சொன்னார். அந்த இடத்துல ஈசாக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனை தொழுது கொண்டான். அந்த வேளையில தான் பெலிஸ்தரின் ராஜாவாகிய அபிமெலேக்கும் அவனுடைய சேனாதிபதியும் அவன நண்பனும் வந்து ஈசாக்கோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம், அதனாலே உம்மோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தோம். நாங்கள் உம்மை ஒன்றும் செய்யாமல் உனக்கு நன்மை செய்து உம்மை அன் சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். ஏன்னா நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். அவர்கள் அறிந்து கொண்டார்கள் தேவன் ஈசாக்கோடு கூட இருக்கிறதை. நிச்சயமாக கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம் என்று சொல்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அவன் ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால, கர்த்தர் அதை ஆசீர்வதித்ததுனால நூறு மடங்கு அவனுக்கு பலன் கிடைத்ததை பார்க்குறாங்க. அவன் கைகளின் பிரயாசங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறான். கிணறு வெட்டும்போது நல்லா தண்ணி கிடைக்குது. தேவன் கூடவே இருந்து அவனை பலுகி பெருக பண்ணுகிறார் என்பதை கண்டதுனால நாங்கள் உம்மோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஏன்னா அவன் பலத்த ஜாதியாகிறதுனால தங்களுக்கு விரோதமாக அவன் எழும்பி விடுவானோ என்று பயந்து உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார்கள். கர்த்தர் கூட இருந்ததுனால அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அன்புள்ள ஆண்டவரே, ஈசாக்கோடு கூட நீர் இருந்து அவனை ஆசீர்வதித்தீர். அவனை பற்றின பயம் மற்ற மக்களுக்கு உண்டானது. நீர் கூட இருக்கிறதை அவர்கள் கண்டு நாங்கள் கண்டோம் என்று சொல்லி எங்களோட கூட உடன்படிக்கை செய்து கொள் என்று சொன்னது போல ஆண்டவரே, நீர் எங்களோட கூட இருக்கிறதை மற்றவர்கள் அறிந்து கொண்டு உம்மை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான அந்த கிருபை நீர் எங்களுக்கு தரும்படியாய் செபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்களுடைய கரங்களின் கிரியைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் தேவரீர் எங்களோட கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதான அந்த கிருபை தாங்க. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களுக்குள்ளே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.